வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியம் the bank account demons. யோவான் பத்து பத்து சொல்கிறது, பிசாசு திருடவும், அதாவது திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே அன்றி வேறொன்றுக்கும் வரான். கர்த்தருடைய சித்தம் நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பது எல்லா விதத்திலும். உன்னுடைய ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து, இன்க்ளூடிங் அவர் ஹெல்த், நாங்கள் சுகமாக இருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய சித்தமாய் இருக்கிறது. ஆனால் திருடன் பிசாசு நம்முடைய எல்லா ஆசீர்வாதங்களை திருடுவதற்கு அவன் எல்லா விதத்திலும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். எங்கேயாவது நாங்கள் ஒரு இடத்தில் அவனுக்கு ஒரு இடத்தை கொடுத்தோம் என்று சொன்னால் நம்முடைய எல்லா காரியங்களையும் திருடுவதற்கு அவன் ஆயத்தமாயிருக்கிறான், முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். அவன் நம்முடைய ஆசீர்வாதங்களை திருடுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். அதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது நம்முடைய காரியமாய் இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஃபைனான்சியல் பிளஸிங்ஸ். கர்த்தர் நாம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நம்முடைய தேவன் சர்வத்தையும் படைத்த தேவன், ஐ- ஐஸ்வர்ய சம்பந்தராகிய நம்முடைய தேவன் தன்னுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக ஃபைனான்சியல் ரீதியிலே ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நாங்கள் குறைவோடு இருப்பதோ, கடன் வாங்குவதோ, அல்லது திருப்தி இல்லாமல் இருப்பதோ கர்த்தரை மகிமைப்படுத்தாது. எப்படி அது ஆண்டவரை மகிமைப்படுத்தும்? நாங்கள் குறைவோடு இருப்பது நம்முடைய அப்பாவை மகிமைப்படுத்தாது. நாங்கள் மற்றவரிடத்தில் கடன் வாங்குவது ஆண்டவரை மகிமைப்படுத்தாது. அவருடைய பிள்ளைகள் என்று நாங்கள் தைரியமாய் சொல்வதற்கு அது நமக்கு உதவி செய்யாது. நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும் போதுதான் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். நாங்கள் ஆசீர் நிறைவுள்ளவர்களாக இருக்கும் போது நம்முடைய அப்பாவுடைய நாமம் மகிமைப்படும். பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கும் போது தகப்பனுடைய நாமம் மகிமைப்படும். நம்முடைய எல்லா காரியங்களையும் திருடுவதற்கு அவன் எல்லா விதத்திலும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். அஹ் லூக்கா எட்டாம் அதிகாரத்தில் ஒரு காரியத்தை பார்க்கிறோம். பெரும்பாடுள்ள பெண்ணை பற்றி பார்க்கிறோம். அவள் பன்னிரண்டு வருஷம், லூக்கா எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. அப்பொழுது பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ளவளாயிருந்து தன் ஆஸ்திகளை எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்தும் ஒருவனாலும் சொஸ்தமாக்கப்படாதிருந்த ஒரு பெண். அந்த பெண்ணுக்கு வந்த அந்த நோய் காரணமாக அவள் தன்னுடைய ஆஸ்தி எல்லாவற்றையும் வைத்தியர்களுக்கு செலவழித்தாள். இது பிசாசு நம்முடைய பணத்தை திருடுகிற ஒரு காரியமாயிருக்கிறது. அதான் சொன்னேன், பேங்க் அக்கவுண்ட் டீமன்ஸ். நம்முடைய பணத்தை எப்படி அவன் திரு திருடுகிறான்? நேரடியாக நம்முடைய அக்கவுண்ட்ல தான் எடுக்க முடியாது. ஆனால் பல விதத்திலே தேவையில்லாத செலவுகளை நம்மிடத்திலே கொண்டு வந்து, தேவையில்லாத நோய்களை நம்மிடத்திலே கொண்டு வந்து, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவள் தன்னுடைய நோயிலிருந்து தாம் விடுபடும்படியாக தன்னுடைய சொத்தை எல்லாம் விற்றவளாயிருக்கிறார். பிசாசு அவருடைய சொத்தை, அவருடைய பணத்தை எப்படி திரு திருடினான்? ஒரு நோயை அவளுக்கு கொண்டு வந்தபடினான். அதே போல தான் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நோயை கொண்டு வரும் போது நம்மால் ஒழுங்காக வேலைக்கு செல்ல முடியாது, அல்லது நோயை திரு குணப்படுத்துவதற்கு பணத்தை செலவழிக்க வேண்டிய நிலையில இருக்கிறோம். அதே போல எவ்வளவு அன்னெசரி எக்ஸ்பென்சஸ் இப்படியாக கொண்டு வந்து பிசாசு நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்காதபடி, பைனான்சியல் ரீதியிலே ஆசீர்வாதமாக இருக்கக்கூடாதபடி அவன் நம்மை அப்படியாக அந்த பாதையிலே நடத்துகிறான். அது எப்படியாக அதை நாங்கள் தடுக்க முடியும்? யோவேல் புத்தகத்தை பார்க்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு அனுப்பின பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன், அவர் ரிஸ்டோ பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அவைகள் அழித்து போட்ட திருடி போட்ட காரியங்களை உங்களுக்கு நான் ரிஸ்டோ பண்ணுவேன் என்று சொல்கிறார். எப்பொழுது? அவர்கள் தங்களுடைய வழியை செவ்வைப்படுத்தும் போது, நாங்களுடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமா இருக்கும் போது, கர்த்தர் கர்த்தர் பிரியமா இல்லாத போது அந்த காரியத்தை பிசாசு செய்வதற்கு அவர் அனுமதிப்பார். அதை நாங்கள் திருத்திக் கொள்ளும் போது அதை ரீஸ்டோர் பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு காட்ட காட்டித்தர விரும்புகிறேன். மல்கியா மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரத்தில் ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஆண்டவர் இப்படியாக சொல்கிறார். மல்கியா மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம் இப்படியாக சொல்கிறது, பூமியின் கனியை பட்சித்து போடுகிறவைகளை உங்கள் நிமித்தம் தண்டிப்பேன், அவைகள் உங்கள் நிலத்தில் உள்ள பலனை அளிப்பதில்லை, வெளியிலுள்ள திராட்சை கொடி பழமில்லாமல் போவதில்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அவர்களுடைய வருமானம் அக்ரிகல்ச்சரை நம்பித்தான் இருந்தது. இங்கே ஆண்டவர் என்ன சொல்கிறார்? உங்களுக்கு உங்களுடைய விளைச்சலை அழிக்க கூடாதபடி உங்கள் கனிகளை பட்சித்து போடுகிறவைகளை உங்கள் நிமித்தம் அழிப்பேன். I rebuke the devourer. ஆண்டவர் அப்படியாக சொல்கிறார். உங்களிடத்திலிருந்து திருடுகிற காரியங்களை நான் கடிந்து கொள்வேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். எப்பொழுது? என் ஆலயத்திலே உங்கள் தசம பாகங்களை எல்லாம் கொண்டு வரும்போது. இது ஒரு வழியா இருக்கிறது பிரியமானவர்களே. கர்த்தருக்கு கொடுக்கிறதும் ஏழைகளுக்கு கொடுக்கிறதும் தேவையான விதவைகளுடைய உபத்திரவத்தை அவர்கள் விசாரிப்பது, அவர்களுக்கு கொடுப்பதும், இப்படியான காரியங்களை நாங்கள் செய்யும் போது ஆண்டவர் நம் நிமித்தமாக நம்முடைய பணத்தை திருடுகிற அந்த டிவாவரை, அந்த திருடனை அவர் அழிப்பார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, மல்கியாவில் சொல்லப்பட்ட காரியம், ஆண்டவருக்கு நாங்கள் கொடுக்கும் போது உங்கள் தசம பாகங்களை எல்லாம் கொண்டு வாருங்கள், ஆண்டவருக்கு நாங்கள் கொடுக்கும் போது ஆண்டவர் நம்மை நம்மிடத்திலிருந்து அந்த காரியங்களை பிசாசு திருடாதபடி. நான் இப்படியாக ஒரு தேவ மனிதர் சொன்னார், நான் பத்தில் பத்தை வைத்து வாழ்வதை பார்க்கலாம், ஆண்டவருக்கு ஒரு பங்கை கொடுத்து விட்டு அந்த ஒன்பது பங்கில் நான் வாழ்வது மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். என்னை பொறுத்தவரையிலே தசமபாகம் என்பது நாங்கள் ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய மிகவும் ஒரு மினிமம் மினிமம் கொடுக்கக்கூடியது இதாக இருக்கிறது. நாங்கள் அன்பின் மிகுதியாலே நாங்கள் ஆண்டவர் மீது வைத்த அந்த கிராட்டிடியூட் காரணமாக நாங்கள் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் கொடுத்து பாருங்கள், அதுக்கு நான் உதாரணமாக இருக்கிறேன். ஆண்டவருக்கு நாங்கள் கொடுக்கும் போது, அது முதலாவது ஆண்டவருக்கு கொடுக்கும் போது, அடுத்ததாக தான தர்மம் பண்ணும் போது ரெண்டு காரியம் இருக்கிறது. வேதத்தில் ரெண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்குது. ஒன்று, நாங்கள் ஆண்டவருக்கு கொடுக்கிற காரியம். மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் தான தர்மம் பண்ணும் போது அது இன்னொரு விதத்திலே பிசாசு நம்முடைய பணத்தை திருடாதபடி நம்மை பாதுகாக்கிற ஒரு வழியா இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் நாம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். தேவனுடைய ராஜ்யத்தை நாங்கள் எங்களுடைய ரிசோர்ஸின் மூலமாக முன்னோக்கி நகர்த்த வேண்டும் என்று விரும்புகிறார். நாங்கள் சப்ஸ் எங்களுடைய சப்ஸ்டன்ஸாலே அவரை ஆராதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் வாழ்ந்த காலத்திலே சொல்லப்பட்டது, அவரை பின்தொடர்ந்து பெண்கள் போனார்கள், தங்களுடைய ஆஸ்திகள்னாலே அவரை அவர்கள் சேவித்தார்கள், அவருடைய ஊழியத்தை தாங்கினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் கொடுக்கிற காரியம் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டவும், தேவனுடைய ராஜ்யத்தை விருத்தியாக்கவும், அதை முன்னோக்கி நகர்த்துவதற்கும் தேவையா இருக்கிறது. நாங்கள் குறைவோடு இருப்பது, நாங்கள் மற்றவரிடத்தில் கடன் வாங்குவது அல்லது மற்றவரிடத்தில் கேட்பது ஆண்டவரை மகிமைப்படுத்தாது. எப்படியாக நம்முடைய பணங்கள் திருடப்படுகிறது? நான் ஒரு உதாரணத்தை சொன்னேன். எப்படியாக அந்த பெரும்பாடுள்ள பெண் தன் நோயின் காரணமாக தன்னுடைய பணத்தை எல்லாம் பறி கொடுத்தார். அதே போலத்தான் பிரியமானவர்களே, பிசாசு எல்லா வழிகளிலும் நம்முடைய பணத்தை திருடுவதற்கு, நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்க கூடாதபடி அவன் தன்னுடைய கிரியைகளை நடப்பித்துக் கொண்டு வருகிறார். எப்படியாக நாங்கள் எங்களை காத்துக்கொள்ள வேண்டும்? யோவேல் புத்தகத்தை பார்க்கும்போது ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்திருக்கும் போது அதுல ஒரு கட்டளை இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய கொடுக்க வேண்டியதும் அதில் ஒரு கட்டளையாக இருக்கிறது. ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு நாங்கள் கொடுக்க கீழ்ப்படியும் போது, அவருக்கு கொடுக்கும் போது, எங்களுடைய பணத்தினால் அவரை கனம் பண்ணும் போது, தான தர்மங்கள் பண்ணும் போது நம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் தங் தக்க வைத்துக் கொள்கிறவர்களாக இருப்போம். எங்கள் நிமித்தமாக எங்களுடைய பணத்தை திருட வருகிற அந்த டிவாவரை, அந்த திருடனை ஆண்டவர் நான் அவனை ரிபியூக் பண்ணுவேன் என்று சொல்ல, I rebuke the devourer for your sake. உங்கள் நிமித்தமாக நான் அவனை கடிந்து கொள்வேன் சொன்ன ஆண்டவர் கடிந்து கொண்டால் நிச்சயமாகவே அது கடிந்து கொள்ளப்பட்டதாகவே இருக்கும். ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். அதில் ஒரு வழியை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கார். இந்த காரியத்தை செய்து என்னை சோதித்து பாருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். என்னை சோதித்து பாருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் அநேக இடத்தில் இந்த காரியத்தை சொல்லவில்லை. இதன் மூலமாக என்னை சோதித்து, கொடுக்கிறதன் மூலமாக என்னை சோதித்து பாருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகையால் தேவனுடைய பிள்ளைகள் எல்லோரும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பது நம்முடைய அப்பாவுடைய சித்தமாக இருக்கிறார். இந்த காரியத்தை செய்து நாங்கள் எப்போதும் ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக ஆண்டவர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வாதம்.